நீர், நிலம், ஆகாயம் என மூன்று வழிகளில் ஹிஸ்புல்லாவிற்கு குவியும் ஆயுதங்கள் – ஈரான் அனுப்பி வைப்பதாக ஐநா மன்றத்தில் இஸ்ரேல் பரபரப்பு புகார். அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளிடமிருந்து நவீன ஆயுதங்களை வாங்கி குவித்துக் கொண்டு காசாவின் அப்பாவி மக்கள் மீது கொடூர தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் அண்டை நாடான லெபனானில் செயல்படும் ஹிஸ்புல்லா போராளி குழுவிடம் திணறி வருகின்றது. இந்நிலையில் ஐநா மன்ற பொதுச் செயலாளருக்கு இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் கன்ஸ் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் ஹிஸ்புல்லாவிற்கு ஈரான் பெரும் ஆயுத உதவிகளை செய்து வருகின்றது. நீர், நிலம், ஆகாயம் என மூன்று வழிகளிலும் ஆயுதங்கள் அனுப்பப்பட்டு வருகின்றன. ஈரானில் இருந்து ஈராக், சிரியா வழியாக லெபனானுக்கு தரை வழியாக ஆயுதங்கள் ட்ரக்குகளில் அனுப்பப்பட்டு வருகின்றன. எந்தெந்த தேதிகளில் என்னென்ன ஆயுதங்கள் அனுப்பப்பட்டு வருகின்றன என்ற விவரமும் எங்களுக்கு கிடைத்துள்ளது என்று இஸ்ரேல் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே இஸ்ரேலுக்கு ஆயுதம் விற்பனை செய்ய எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்கா மற்றும் பிரிட்டனில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இஸ்ரேலுக்கு ஆயுதம் விற்பனை செய்வதை உடனடியாக சர்வதேச நாடுகள் நிறுத்த வேண்டும் என ஐநா நிபுணர்கள் குழு ஒன்று பரிந்துரை செய்துள்ளது.